பிரான்சில் எதிர்வரும் 2 வாரங்களில் காய்ச்சல் பாதிப்புகள் உச்சத்தை எட்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டுகளை விட இந்த குளிர்காலத்தில் காய்ச்சல் பாதிப்பு மிகவும் தீவிரமாக இருப்பதால் பாதிக்கப்பட்ட நோயாளிகளின் எண்ணிக்கை குறிப்பாக அதிகமாக உள்ளது என்று பிரான்சின் சுகாதார அமைச்சர் தெரிவித்துள்ளார். பிரான்ஸ் மற்றும் கோர்சிகாவின் அனைத்து பகுதிகளும் ஒரு தொற்று நோயை எதிர்கொள்கின்றன. வைரஸ் பரவும் அபாயத்தை குறைக்க இருமல், தொண்டை வலி போன்ற ஏதேனும் அறிகுறிகள் இருந்தால் மக்கள் முகக்கவசம் அணியுமாறு அறிவுறுத்தியுள்ளனர். 65 வயதுக்கு மேற்பட்டவர்கள், நோய் எதிர்ப்பு சக்தி குறைபாடு உள்ளவர்கள், இலகுவாக நோய்கள் தொற்றக்கூடியவர்கள், அறிகுறிகள் இல்லாவிட்டாலும் வெளியில் செல்லும் போது முகக்கவசம் அணிய பரிந்துரைக்கப்படுகிறார்கள். பொது போக்குவரத்திலும் சுகாதார வசதிகள் உட்பட பரபரப்பான பகுதிகளிலும் இந்த நடைமுறை பொருந்தும் என குறிப்பிடப்படுகிறது. கோவிட் காலத்தில் நாங்கள் கைகளை கழுவி முகக்கவசத்தை அணிந்ததால் எங்களுக்கு இரைப்பை குடல் அழற்சி அல்லது காய்ச்சல் ஏற்படவில்லை. கூட்டாக நாங்கள் தளர்வாகிவிட்டோம் என்று நினைக்கின்றேன் என அமைச்சர் குறிப்பிட்டார். தடுப்பூசி போடாதவர்கள், பாதிக்கப்படக்கூடிய குழுவை சேர்ந்தவர்கள் இந்த சுகாதார நடைமுறைகளை பின்பற்றுமாறு அதிகாரிகள் வலியுறுத்துகின்றனர். தற்போது காய்ச்சலால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நோயாளிகளில் சுமார் 80% அதற்கு எதிராக தடுப்பூசி போடப்படவில்லை என்று சுகாதார சேவை தெரிவித்துள்ளது. அத்துடன் பாதிக்கப்படக்கூடியவர்கள் தங்களுக்கான தடுப்பூசிகளை பெற்றுக் கொள்ளுமாறு பொதுமக்களிடம் சுகாதார அதிகாரிகள் கேட்டுக் கொண்டுள்ளனர்.